badragiriyar என்ற பெயர்ல பட்டினத்தாரினுடைய சீடராக இருந்தவரோட உண்மையான பெயர் பர்த்ருஹரி. உஜ்ஜயினி மாகாளம் என்ற பகுதியினுடைய அரசராக இருந்தவர். அரசனாக இருந்து பட்டினத்தாரின் சீடராகி தன்னுடைய சகல செல்வங்களையுமே துறந்து துறவியானவர் தான் badragiriyar. பதினெண் கீழ்கணக்கு சித்தர்கள்ல ஒருவராக வைத்து போற்றப்படுகிறார் இந்த badragiriyar. இவருடைய பாடல்களான மெய்ஞான புலம்பல் ரொம்பவே புகழ் பெற்றவை. இவரு pattinathar சிறையில் அடைத்தவர். தன்னுடைய மனைவியின் ஆசைப்படி pattinathar கழுமரம் ஏற்றிக்கொள்ள நினைத்தவர். எப்படி அவரது சீடரானாரு? அது மட்டுமல்ல, தன்னுடைய மனைவியான பட்டணத்து ராணிய நிர்வாணமாக்கி மொட்டை அடித்து கழுதை மேல ஏற்றி ஊர்வலம் போக வச்சாரு. இதையெல்லாம் எதனால செஞ்சாரு? பர்த்ருஹரி எப்படி badragiriyar ஆனாரு போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் விரிவா பார்க்கலாம். அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. pattinathar பிறக்கும் போதே மிகுந்த செல்வந்தர். அவரது வீட்டின் கதவும் வாயிற்காலும் வெள்ளினால செய்யப்பட்டிருக்கும். வாசல்ல முத்துக்களாலான பந்தல் அமைச்சிருப்பாரு. அவ்வளவு பெரிய செல்வந்தராக இருந்த pattinathar தன்னுடைய வளர்ப்பு மகனான மருதவாணர் கொடுத்த பெட்டியில் இருந்த ஒரு ஓலைச்சுவடியில இருந்த காதற்ற ஊசியும் வாராது கான்கடை வழிக்க என்ற எழுதப்பட்டிருந்ததை படித்ததும் பட்டினத்தாருக்கு ஞானம் பிறக்குது. மனிதன் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் கடைசியில பயனில்லாத காதற்ற ஊசியை கூட கையில கொண்டு செல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு உண்மையை உணர்றாரு. மகனாக பிறந்த ஈசன் தனக்கு உணர்த்தியதை உலகிற்கு உணர்த்த செல்வங்களை துறந்து துறவியானாரு. பிறகு பல்வேறு திருத்தலங்களுக்கு சென்று சிவன் மீது பாடல்களும் பாடினாரு. இதற்கிடையில தன் தாய்க்கு தீ மூட்டி இறுதிச் சடங்கு செய்து முடித்துட்டு சோழ நாட்டு திருத்தலங்களை எல்லாம் தரிசித்தாரு. அதற்கடுத்து இவருக்கு ஏராளமான சீடர்களும் உருவாக்குறாங்க. அவர்களில் பலர் இளைஞர்கள், அதுவும் லௌகிகத்தை வெறுத்தவர்கள், அதாவது இல்லற வாழ்க்கையை வெறுத்து பட்டினத்தாரினுடைய சீடர்களா மாறுறாங்க. சரி, ஏராளமான சீடர்கள் இப்படி சேர்ந்த பிறகு ஒரு கட்டத்துல இனி தெற்கே இருப்பதை விட வடக்கே சென்று உஜ்ஜயினி மகாலியை தரிசிக்கலாம் அப்படின்னு pattinathar முடிவு செய்யறாரு. அப்போ அந்த உஜ்ஜயினி மகாலிக்கு சென்று ஒரு கடைத்தெருவு மத்தியில பட்டினத்தாரும் அவருடைய சீடர்களும் நடந்து சென்றுட்டு இருக்காங்க. அவர்களை பார்த்து பலர் அங்க சிரிக்கிறாங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, இவங்க எல்லாம் கோவணம் கட்டிட்டு போறதுதான். அதாவது இவர்களை தவிர வேற யாருமே கோவணாண்டிகளா அந்த சாலையில யாருமே நடக்கல. திடீரென்று விலகுங்கள் விலகுங்கள்னு சொல்லிட்டு ஒரு ஒலி கேக்குது. எல்லாருமே அந்த இடத்த விட்டு விலகுறாங்க. ஆனா பட்டினத்தாரும் அவர்களுடைய சீடர்களும் விலகாம அவர்கள் யார் வராங்க, எதனால இப்படி சொல்றாங்க அப்படிங்கிறத பாக்குற ஆர்வத்தினால அதே இடத்துல நின்னுட்டு இருக்காங்க. அப்போது மகாராஜா அரண்மனையில இருந்து ஆற்றங்கரைக்கு வசந்த மாலைக்கு போகிறாராம். அரசரினுடைய ரதம் அந்த இடத்துல வந்து நிக்குது.
காவலாளர்கள்லாம் பிடிச்சு தள்ள முயற்சி பண்றாங்க பட்டினத்தாரையும் அவரது சீடர்களையும். ஆனா மகாராஜா இவர்களை பார்த்துட்டு, அதுவும் குறிப்பா பட்டினத்தாரை பார்த்து, யார் நீ, எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்கிறாரு. கருப்பையில இருந்து என்று சொல்றாரு. எங்கே போகிறாய் என்றால் இடுகாட்டுக்கு என்று சொல்றாரு. இங்கென்ன வேலை? இடையில ஒரு நாடகம். தங்குவது எங்கே? வானத்தின் கீழே. ஒழுங்கா பதில் சொல்லு, கேட்பது அரசன் என்று சொல்றாரு. பதில் சொல்பவனும் அவனே என்று சொல்றாரு pattinathar. மகாராஜா யோசிக்கிறாரு, இப்படி திமிராக பதில் சொல்றாரே அப்படின்னு காவலர்கள் பட்டினத்தார நெருங்குறாங்க. திமிரா உனக்கு என்று. அவனை விட்டு விடுங்கள் என்று சொல்லிட்டு மகாராஜா அங்கிருந்து போயிடுறாரு. அவரு போனதுமே கடை தெருவே பட்டினத்தார ஆச்சரியமா பாக்குது. அங்கிருந்த தமிழர்கள் எல்லாம் pattinathar கால்கள்ல விழுந்தாங்க. அது மட்டும் இல்ல, அவர்கள் பட்டினத்தாரை பார்த்து பட்டினத்து செட்டி என்று அழைக்கிறாங்க. அங்கு தமிழர்கள் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே உஜ்ஜயினிக்கு சென்றவர்கள். அதாவது அங்கு ஒரு நான்கு கடைக்கு ஒரு கடையிலாவது தமிழ் பேசக்கூடியவர்களை பார்க்க முடியும். அவங்க கிட்ட பழகி பழகி அங்க இருக்கக்கூடிய உஜ்ஜயினி மக்களும் நன்றாக, அதாவது கொச்சை தமிழே பேசக்கூடிய அளவுக்கு தமிழை கத்துக்கிட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாம் பட்டினத்தாரை தங்களோட வீடுகள்ல வந்து தங்கும்படி கேட்கிறாங்க. ஆனா சீடர்களோடு வீடுகள்ல தங்க விருப்பம் இல்லாம அங்க இருக்கக்கூடிய ஒரு காளி கோவில்ல போய் தங்கிடுறாங்க. அப்போது வங்கதேசத்து சன்னியாசி ஒருவரும் அந்த நேரத்துல அந்த கோவிலுக்கு வராரு. அங்க வந்த சன்னியாசி பட்டினத்தாருக்கு கொஞ்சம் தூரத்துல வந்து உட்கார்றாரு. அப்போது pattinathar சிவபுராணம் படிக்கும்போது அவரு சிருங்கார பாட்டு பாட ஆரம்பிக்கிறாரு. அதாவது சிருங்கார பாடல் அப்படின்னா காதல் சுவை கொண்ட பாடல். அதை வந்து அவர் பாடுறாரு. மூடிய ஆடை முற்றங்கலைந்து முகம் தழுவி சூடிய கொங்கை சுற்றி பிடித்து சுடர் பரப்பி வாடிய ரோம கால்களை மெல்ல வருடிவிட்டு நாடிய இன்பம் மாந்தருக்குண்டு நமக்கில்லையே என்று பாடுறாரு. இதை கேட்ட உடனே பட்டினத்தாருக்கு கோபம் வருது. திரும்பவும் இன்னொரு பாட்டை பாடுறாரு சன்னியாசி. உடனே pattinathar ஒரு பாட்டு பாடுறாரு. பெண்ணாகி வந்ததொரு மாய பிசாசாம் பிடித்தனையே கண்ணால் வருட்டி முளையால் மயக்கடித்து புண்ணாங்குழியிடை தள்ளி என் போத பொருள் பறிக்க என்னா துணை மறந்தே நிறைவா கட்சி ஏகம்பனே என்ற பாட்டை பாடினார். மாதொருத்தி இல்லை என்றால் நாம் பிறப்பதில்லையே என்றார் சன்னியாசி. யாம் பிறந்த அந்த இடத்தை யாம் கலப்பதில்லையே என்றார் pattinathar. சிற்றம்பலத்திற்கும் சிவகாமி உண்டு என்றார் சன்னியாசி. சிவன் காமம் மண் படைக்கும், இவன் காமம் என் படைக்கும் என்றார் pattinathar. ஆண்மையிலான் தத்துவங்கள் அவனுக்கே பொருந்தும் என்றார் சன்னியாசி. ஆண்மையினை சோதித்த அனுபவமே ஞானம் என்றார் pattinathar. நாளைக்கு ஒரு பெண் கிடைத்தால் நீ கூட சம்சாரி என்றார் அந்த சன்னியாசி. வேலை கொன்று கிடைத்தாலும் வெறுப்பவனே சன்னியாசி என்றார் pattinathar. ஒரு மனது நமக்கிருந்தால் யாருக்கும் ஒரு மாது என்றார் சன்னியாசி. எந்த ஒரு பெண்ணுக்கும் இரண்டு மனம் உண்டு என்றார் pattinathar. சக்தி கதையும் அதுதானா, தத்துவமும் அதுதானா என்று சொன்னாரு சன்னியாசி. சக்தி ஒரு ஞானக்கலை, சம்சார கலை அல்ல என்றார் pattinathar.
அரசனது பத்தினிகள் என்று கேட்டார் சந்நியாசி. அவர்களுக்கு பல மனது என்றார் pattinathar. அப்போது அவர் நேரடியாகவே திரும்பினார். அறிந்து பேசு என்று கோபமுற்றார். ஆண்டவனை காணுமிடத்து நான் அறிந்துதான் பேசுவேன் என்று கூறினார். மன்னர் குலத்தை இகழ்ந்ததற்கு மரியாதையாக மன்னிப்பு கேள் என்றார் அந்த சந்நியாசி. மகேசனிடம் கூட அதை நான் கேட்பதில்லை என்றார். என்னை பார் என்றார் அந்த சந்நியாசி. பார்த்தால் பர்த்ருஹரி மகாராஜா. பர்த்ருஹரி மகாராஜாவை பார்த்த உடனேயே pattinathar சீடர்களெல்லாம் என்ன நடக்குமோ என்று அஞ்சினார்கள். அரசன் சீறினால் மரணம் கிடைக்கிறது, ஆண்டவன் சீறினால் நரகம் கிடைக்கிறது. மரணத்திற்கு பயப்படாதீர்கள், நரகத்திற்கு பயப்படுங்கள் என்றார் pattinathar. சிறிது நேரத்தில் அரண்மனை காவலர்கள் பட்டினத்தாரையும் சீடர்களையும் சிறைப்படுத்தி சிறைச்சாலைக்கு அழைத்துச் சென்றார்கள். பட்டினத்தாரையும் சீடர்களையும் தனித்தனி அறைகளில் பூட்டினார்கள். இங்கிருந்து நேராக அரண்மனைக்கு சென்ற பர்த்ருஹரி மகாராஜா அப்பொழுது எந்த பெண்ணுக்கும் இரண்டு மனம்னு சொன்னாரே அந்த ஆண்டி, ஆனா எனது பட்டத்து ராணி ஒரு தெய்வ திருமகள், அவளுக்கு ஒரே மனம், அது முற்றிலுமே என் மீது தானே இருக்கு, ஏன் இப்படி அவரு சொன்னாரு அப்படின்னு ஒரே சிந்தனையில இருந்தாரு பர்த்ருஹரி மகாராஜா. இதற்கிடையில பட்டத்து ராணி மகாராஜாவிடம் வராங்க. அப்போது களங்கம் நீங்கிய பூரண சந்திரன் ஆயிற்றே இது, இதற்கா களங்கம், நான் நம்ப மாட்டேன் என்று ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கிறாரு பர்த்ருஹரி மகாராஜா. அப்பொழுது அங்கு வந்த பட்டத்து ராணி, சிருங்கார சத்தம் பாடும் நேரத்தில் சிந்தனைக்கு வேலை என்ன என்று கேட்கிறாள். என் மதி மயங்குகிறது என்று கூறுகிறார். அப்பொழுது அவருடைய மதிமயக்கம் நீங்கி மனன் மயக்கம் அதிகமாகிறது. அதாவது காதல் சுவையில் இருவரும் ஈடுபட்டனர். அந்த பட்டத்து ராணி ஒரு பாரம்பரிய ராஜகுமாரி இல்லை. தாய் ஒரு நாடு, தந்தை ஒரு நாடு. அவர்கள் வாழ்ந்தது உஜ்ஜயினில. சிறு வயதிலிருந்தே அவளை மகாராஜாவிற்கு தெரியும். அவ்வளவு ஒரு அழகு மிகுந்தவள் அவள். அவளுடைய அழகில் மயங்கிய மகாராஜா பதினாறாவது வயதுல அவளை திருமணம் செய்து முடித்துக்கிறாரு. பெண்களுக்கு இரண்டு மனம் என்று சொன்ன அதே சிந்தனையில் இருந்த மகாராஜாவுக்கு பட்டத்து ராணியோ மகாராஜாவிற்கு மதுவினை ஊற்றி கொடுக்கிறாள். மதுவினை பருக பருக அவருடைய உள்ளத்து ரகசியமெல்லாம் வெளிவர தொடங்குது. உனக்கு இரண்டு மனம் என்று ஒரு ஆண்டி சொன்னான் என்று சொல்கிறார். யார் அவன் என்றால் அழுதாள், புலம்பினாள். உங்களை தவிர ஒருவரை நான் மனதாலும் நினைத்திருந்தால் அந்த நெருப்பு என்னை தீண்டட்டும் அப்படின்னு சொல்றான். காம மயக்கத்தில் கட்டுண்ட ஒருவன் அந்த இன்பத்துக்கு காரணமானவ என்ன சொன்னாலும் கேட்பா இல்லையா? அந்த மாதிரி தான் மகாராஜாவும் ராணி என்ன சொல்றாளோ அதை கேட்க ஆரம்பிச்சான். அந்த மது மயக்கத்திலையும் மனைவியின் மயக்கத்திலையும் அவனுடைய மனைவிக்கு இரண்டு மனம் என்று சொன்ன அந்த ஆண்டியை ஏதாவது செய்யணும் அப்படின்னு யோசிக்கிறான். இதற்கிடையில என்னைக்குமே இல்லாத மகிழ்ச்சிய அன்னைக்கு பட்டத்து ராணி மகாராஜாவுக்கு தரா.
காலையில எழுந்த உடனே பட்டத்து ராணி ஏதோ ஒரு வெறியில உந்தப்பட்டவளை போல காட்சி அளிக்கிறார். காலையில் எழுந்த உடனே அமைச்சரை அழைத்து கொண்டு சிறைச்சாலைக்கு சென்றாள் பட்டத்து ராணி. அங்கு pattinathar ஒவ்வொரு வரியாக பாட பாட பக்கத்து அறைகளில் இருந்த அவரது சீடர்கள் போற்றி போற்றி என சொல்லிக் கொண்டிருக்காங்க. அப்போது பட்டத்து ராணி அங்கே சென்று ஏ ஆண்டி என்றாள். நான் ஆண்டியைத்தான் பாடிக்கொண்டிருக்கிறேன் என்றார். ஆண்டி வேறு எதனை பாடுவான் என்றாள். அரசர்களும் அவன் முன்னால் ஆண்டிதான் என்றார். உன் நெற்றியில் உள்ள சாம்பல் போல் உன் உடம்பும் ஆகும் என்றாள் பட்டத்து ராணி. தங்கள் உடம்பு தங்கத்தால் ஆனதா என்றார். சந்நியாசி கழுதைக்கு வாய்க்கொழுப்பா என்றாள். நானும் சம்சார கழுதியாக இருந்தவன்தான் என்றார். யாரிடம் பேசுகிறாய் தெரியுமா? நான் உஜ்ஜயினியின் பட்டத்து ராணி. அந்த மாகாளியும் உங்களுக்கு அடுத்தபடிதானா என்றார். உனக்கு சக்தி இருந்தால் இந்த சிறைச்சாலையை உடைத்து வெளியே வா பார்க்கலாம் என்றாள். நான் சித்தன் அல்ல தாயே, பக்தன் முக்தன் என்றார் pattinathar. கையிலாகாத கழுதைக்கு பேச்சென்ன பேச்சு? ஆமாம், எனக்கு கூட இரண்டு மனது என்றாயாமே என்றாள். அந்த இறைவிக்கே கூட என்றார். என்னை விட உயர்ந்த ஒருத்தியை உதாரணம் காட்டி விட்டதாக நினைப்போ என்றாள். கிடைக்க கூடாதவனுக்கு பதவி கிடைத்து விட்டால் அவனுக்கு வரக்கூடாத புத்தியெல்லாம் வந்து விடுகிறது. காற்றடிக்கும் போது துரும்பு மலையை விட அதிக உயரத்தில் பறக்கக்கூடும். அதனால் துரும்பை விட மலை தாழ்ந்ததாகி விடாது என்றார். மகாராணியாருக்கு ஆத்திரம் அதிகமாகிவிட்டது. அவர்களே கைத்தட்டி காவலர்களை அழைத்து சொன்னால், நாளை காலையில் சூரிய உதயத்தில் இவனை கழுவிலே ஏற்றுங்கள் என்றார். ஏற்கனவே செத்து விட்டதாக நினைக்கிற ஒருவனுக்கு எப்போது சாவு வந்தாலும் அது ஒரு சடங்கு என்றுதானே நினைப்பான். காவிரி பூம்பட்டினத்தில் பிறந்த ஒரு வணிக மகன் உடம்பு உஜ்ஜயினியில் எரிக்கப்பட வேண்டும் என்பது அந்த காலத்திநாதன் அருளானால் நான் யாரை எதை தடுக்க என்றார் pattinathar. பக்கத்து அறைகளில் இருந்த சீடர்கள் அழுதார்கள். மறுநாள் பொழுது விடிந்தது. மகாராணியின் மேற்பார்வையில் pattinathar கழுவிலேற்றும் பணி துவங்குது. இதற்கிடையில் மகாராஜா முழுக்க முழுக்க மதுவில் ஆழ்ந்து கிடக்கிறாரு. அவருக்கு மகிழ்ச்சி ஊட்ட மகாராணியாரே நான்கு பெண்களையும் ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. இதனால இங்க என்ன நடக்குது என்பதே மகாராஜாவிற்கு தெரியாது. இது முழுக்க முழுக்க மகாராணியினுடைய மேற்பார்வையில கழுவிலேற்றும் நிகழ்ச்சி நடக்குது. காவலர்கள் எல்லாம் பட்டினத்தாரை தூக்கி கழுவிலே உட்கார வைத்த போது அப்பொழுது பாடினார் pattinathar. என் செயலாவது யாதொன்றும் இல்லை, இனி தெய்வமே உன் செயலென்று உணரப் பெற்றேன். இந்த ஊனெடுத்த பின் செய்த தீவினை யாதொன்றும் இல்லை, பிறப்பதற்கு முன் செய்த தீவினையோ இங்கனே வந்து மூண்டதுவே என்று பாடி முடித்த போது pattinathar சுயநினைவு இல்லாமல் இருந்தார். விழித்து பார்த்தபோது சிறைசாலையில படுக்க வைக்கப்பட்டிருக்காரு. இடையில கழுமரம் தீப்பற்றி இருந்ததாகவும் காவலர்கள் மயங்கி விழுந்ததாகவும் அந்த மகாராணியாரே ஒரு நாகப்பாம்பு துரத்தியதாகவும் சிறைச்சாலையில இருந்த பட்டினத்தாரிடம் அங்கிருந்த காவலர்கள் சொல்லியிருக்காங்க.
இதனையடுத்து அரண்மனைக்கு சென்ற மகாராணி அந்த ஆண்டி ஒரு மாய வேலைக்காரன், சித்து வேலைக்காரன் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறார். இதனால சிறைச்சாலையை நன்றாக கவனிக்கும்படி சில ஆட்களையும் அனுப்பிட்டு படுக்கையிலே கிடக்கிறாரு மகாராஜா. இவரை சுற்றி நான்கு அந்தப்புற நாயகிகள் எப்பொழுதும் இருந்துகிட்டே இருக்காங்களே தவிர ராணி மட்டும் அவர் அருகில் இல்லை. ஒரு நாள் மாலை badragiriyar தனியாகவே சிறைக்கூடத்திற்கு போறாரு. அப்போது சுவாமிகள், அதாவது pattinathar, வெறும் கோவணத்தோடு குளிர்ந்த தரையில படுத்திருக்காரு. அப்போது ஆத்திரத்தோடு badragiriyar சொல்றாரு, நாளை உன்னை கழுவேற்ற போகிறேன் என்று. pattinathar அமைதியாக, உன் கையால் நான் சாக வேண்டும் என்றுதான் அன்று நான் சாகவில்லை போலிருக்கிறது என்று சொல்றாரு. உன் சித்து வேலை என்னிடம் பலிக்காது என்றாரு badragiriyar. நான் செத்த மனிதன், எனக்கேனப்பா சித்து வேலை என்றார் pattinathar. பத்ருஹரியின் மனைவி சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவள் என்றாரு மகாராஜா. சந்தேகம் பத்ருஹரிக்கும் அப்பாற்பட்டது என்றார் pattinathar. என் ராணிக்கும் இரண்டு மனம் என்று சொன்னதற்கு மன்னிப்பு கேள் என்றார் பத்ருஹரி. மகேசனை தவிர மற்றவர்களிடம் மன்னிப்பு கேட்பதில்லை என்றார் pattinathar. அப்படியென்றால் நாளை காலையில் சாவதற்கு தயாராக இரு என்றார் மகாராஜா. நான் இப்பொழுதே தயார், நீ போ, முடிந்தால் நிம்மதியாக தூங்கு, காலையில வா என்றார் pattinathar. அரண்மனைக்கு திரும்பினார் மகாராஜா. காலையில பட்டினத்தாரை கழுவேற்ற போகும் செய்தியை ராணிக்கு சொல்ல விரும்புறாரு. பள்ளி அறையில தேடினாரு, அங்கேயும் அவள் இல்லை. அந்த புறத்துல தேடினாலும் அங்கு இல்லை. அந்த நள்ளிரவுல பத்ருஹரி குதிரலாயத்தினுடைய பக்கம் போறாரு. அங்கே அவர் பார்த்த காட்சி மிகவும் மோசமா இருந்தது. அங்கு அஸ்வபாலன் என்ற ஒரு குதிரைக்காரன் மடியில இவரது பட்டத்து ராணி படுத்திருக்கா. பட்டத்து ராணி அந்த அஸ்வபாலனை கேட்கிறா, நீண்ட நாட்கள் வாழக்கூடிய ஒரு கனியை ஒரு முனிவர் என் கணவருக்கு கொடுத்தாரு. என் கணவர் அதை என்னிடம் கொடுத்தாரு. நான் உங்ககிட்ட கொடுத்தேன், நீங்க அதை சாப்பிட்டீங்களா என்று. அதற்கு அவன் சொன்னா, இல்லை, அதை என் ஆசை நாயகி காமினியிடம் கொடுத்தேன் அப்படின்னு. மகாராஜா மயங்கி கிடந்த போது அதே காமினி அதே பழத்தை மகாராஜாவிடம் கொடுத்தா. அந்தப்புற நாயகி அப்படிங்கிறதுனால மகாராஜா போதை மயக்கத்துல அது அவளிடம் எப்படி வந்தது என்று கேட்காமையே தூங்கிடுறாரு. அதனுடைய அர்த்தம் இப்ப புரியுது. அதாவது அந்த அந்த புறத்து நாயகிகளில் ஒருவர் தான் அந்த காமினி. காமனை மிஞ்சும் அழகென புகழப்பட்ட பத்ருஹரியின் மனைவி உலகத்திலேயே ஒரு கோரமான முகம் கொண்ட ஒரு குதிரைக்காரன் மடியில படுத்திருப்பதை பாக்குறாரு. பெண்ணுக்கு இரண்டு மனம் என்று pattinathar சொன்னது பொய்யல்ல. ஒரு மனம் பூக்கடை, ஒரு மனம் சாக்கடை. குதிரைக்காரனிடம் பட்டத்து ராணி சொன்னால், நீ கொடுத்த விஷத்தை பாலிலே போட்டு என் கணவரின் அறையில் வைத்திருக்கிறேன், நாளை அவர் உயிரோட இருக்க மாட்டாரு, பிறகு நீதான் ராஜா என்று. நல்ல வேளை அந்த பாலை மகாராஜா குடிக்கல. அவரு பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே அஸ்வபாலன் மூன்று நாட்களா என்னை ஏன் ஏமாற்றின அப்படின்னு பட்டத்து ராணிய அடிக்கிறான். அதற்கு அவள் அவனோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறா. அவ பள்ளி அறைக்கு போலாம் அப்படின்னு சொல்றா. இல்ல இங்கேயே என்று அவன் அந்த குதிரை லாயம் பக்கத்திலேயே அவளோடு உறவு கொள்றான்.
யாரோ ஒருத்தி அழகா இருந்தா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக பர்த்ருஹரி திருமணம் செஞ்சதுனால அதனுடைய விளைவு நரக வேதனையா மாறுச்சு. அதன் பிறகு சிறைக்கூடத்துல pattinathar நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருக்காரு. கம்பி கதவுகளுக்கு வெளியே ஒரு அழுகுரல் சத்தம் கேக்குது. படுத்த நிலையிலே கண்ணை விழித்து பாக்குறாரு. மகாராஜா பர்த்ருஹரி நின்றிருந்தாரு. தூரத்துல சில காவலாளிகள் கையை கட்டிக்கிட்டு நின்னுட்டு இருக்காங்க. அவரது கண்ணீரை பார்த்த உடனே பட்டினத்தாருக்கு என்னமோ பெண்ணுக்கு இரண்டு மனம் என்ற ஒரு வார்த்தை நினைவுக்கு வருது. கதவை நீங்கள் திறப்பதா நான் திறப்பதா என்று கேட்கிறாரு pattinathar. நீங்கள் தான் திறக்க வேண்டும் என்று சாவிய பட்டினத்தாரிடம் நீட்டினாரு பர்த்ருஹரி. கம்பிகளுக்கு வெளியே கையை விட்டு சிறையினுடைய பூட்டை திறந்தாரு pattinathar. சுவாமி, நீங்கள் திறந்தது பூட்டை அல்ல, என் அகக்கண்களை என்றாரு பர்த்ருஹரி. இல்லை, வேறு யாரோ அந்த கண்களை திறந்த பிறகுதான் நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள் என்று கூறினார். உண்மைதான் சுவாமி, தீயொழுக்கம் கொண்டவள்தான் கணவனின் ஞான கண்களை திறக்கிறாள் என்றார் பர்த்ருஹரி. பொன்னாசையையும் மண்ணாசையையும் வெறுத்து என்னை எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ண வைத்தவன் ஒரு பிராமண சிறுவன் என்றார் pattinathar. பர்த்ருஹரி, காலையில் என்னை கழுவேற்ற வருவாய் என்று கருதினேன். நீயோ கழுவேற்றப்பட்ட நிலையில் கண்ணீரோடு வருவாய் என்று நான் கருதவில்லை என்றார் pattinathar. சுவாமி, என்னை மணந்து கொண்ட ஒருத்தி ஒரு கோரமான குதிரைக்காரன் மீது ஆசை வைத்தாளே, விதியின் விளையாட்டில் இத்தகைய விபரீதம் உண்டா என்று கேட்டார் பர்த்ருஹரி. அது தேனியாக இருந்தால் தேனை மட்டும்தான் அருந்தும். சாதாரண ஈயாக இருந்தால் நைவேத்தியத்திலும் உட்காரும், மலத்திலும் உட்காரும். அன்று உன் பட்டத்து ராணி என்னிடம் பேசிய வார்த்தைகளிலிருந்தே அவள் நலங்கெட்ட குடும்பத்தில் பிறந்தவள் என்பதை நான் கண்டுகொண்டேன் என்றார். வார்த்தைகளே பிறப்பை வெளிப்படுத்துகின்றன என்றார் pattinathar. என் மோக வெறியில் உங்களை அலட்சியப்படுத்தி விட்டேனே என்று கண்ணீர் வடித்தார் badragiriyar. நீ எதை விரும்புறியோ அதை ஒரு கட்டத்துல வெறுக்கவும், எதை வெறுக்கிறையோ அதை ஒரு கட்டத்துல விரும்பவும் வைப்பதே இறைவனுடைய லீலை என்று கூறுகிறார் pattinathar. ஒன்றை விரும்பும் போதே ஒரு நாள் வெறுக்க வேண்டியிருக்கும் என்று எண்ணிக்கொண்டு விட்டால் விருப்பு வெறுப்புகள் சமமாகிவிடும் என்றார். நான் இனி என்ன செய்ய வேண்டும் சுவாமி என்று கேட்டார் பர்த்ருஹரி. அவளை துறந்து விடு என்றார் pattinathar. இல்லை, அவளுக்கு மரண தண்டனை விதிக்கப் போகிறேன் என்றார். ஒழுக்கம் தவறுவதே ஒருத்திக்கு மரண தண்டனை தானே, இனி புதிய தண்டனை எதற்கு என்று pattinathar சொல்ல, அவளை மட்டும் துறப்பதா அரசையும் துறப்பதா என்று கேட்டார் பர்த்ருஹரி. மேலாடையை இழப்பதா கீழாடையையும் சேர்த்து இழப்பதா என்று நீதான் முடிவு செய்ய வேண்டும் என்றார் pattinathar. சுவாமி, நீங்கள் உடனே அரண்மனைக்கு வர வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை வைத்தார் பர்த்ருஹரி. அதற்கு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு சீடர்களோடு புறப்பட்டார் pattinathar. நேராக அரியாசனத்திற்கு பட்டினத்தாரை அழைத்துச் சென்றார் பர்த்ருஹரி. தன்னை பற்றி மகாராஜா அறிந்து கொண்டார் என்பதனை தெரியாமல் அதனை தடுத்தாள் பட்டத்து ராணி. அரசனது ஆசனத்தில் ஆண்டியா என்றாள்.
ஏன் அரசன் உட்காரக்கூடிய இடத்தில் ஒரு குதிரைக்காரனும் உட்காரலாம் என்றார் பர்த்ருஹரி. இந்த ஆண்டியை விட குதிரைக்காரர்கள் மோசமானவர்கள் அல்ல என்றாள் பட்டத்துராணி. அனுபவித்தவர்களுக்கு தானே தெரியும், எனக்கென்ன தெரியும் என்றார் மகாராஜா. நான் பத்தினியானால் இந்த அரியாசனம் அவருக்கு இடம் கொடுக்காது என்றாள். திடீரென்று பர்த்ருஹரி என்ன நினைத்தாரோ அவளது ஆடைகளை கிழித்து நிர்வாணமாக்கினார். வெறி பிடித்தவர் போல மாறினாரு. அவள் முகத்துல கரும்புள்ளி செம்புள்ளி குத்த வைக்கிறாரு. அந்த கோலத்திலேயே அவளை குதிரையில ஏற்றி உட்கார வைக்கிறாரு. பதித்துரோகத்திற்கு இது பரிசு என்று ஒருவனை தண்டோர போட வைக்கிறாரு. அவளை குதிரை மேல உட்கார வச்சு நகர்வலம் வர வச்சாரு. கட்டிய ஆடையுடனேயே உங்களோடு புறப்படுகிறேன் சுவாமி என்று பர்த்ருஹரி பட்டினத்தாரிடம் கூறுகிறார். வாரிசு இல்லாத நாட்டை காவலர்கள் கையில ஒப்படைச்சாரு. பட்டினத்தாரும் பர்த்ருஹரியும் வாசல் வரைக்கும் வந்தாங்க. பர்த்ருஹரியும் பட்டினத்தாரும் வாசல்ல வந்த உடனேயே எதிரில குதிரையில பட்டத்து ராணியினுடைய சடலம் வந்தது. ஏற்கனவே அவளது ஆணவத்தால் ஆத்திரமுற்றிருந்த மக்கள் துரோகமும் செய்தாள் அப்படிங்கிறதுனால கல்லாலே அடிச்சு கொன்று விட்டார்கள். பர்த்ருஹரி குதிரை அருகே வந்தபோது அந்த சடலம் அவரோட காலடியில விழுது. அதிலிருந்து விலகி பட்டினத்தாரை தொடர்ந்து செல்றாரு. அரண்மனை வெளிப்புற வாசல்ல நின்று முதன் முதலா பிச்சை கேட்கிறாரு. பிறகு வீதிதோறும் பிச்சை கேட்கிறாரு பர்த்ருஹரி. இதுல அதிசயம் என்ன அப்படின்னா வடமொழி தென்மொழி இரண்டிலுமே அவரு கை தேர்ந்தவரா இருக்கிறாரு. சோழ மண்டலத்துல இருந்து குடியேறிய தமிழ் புலவர் ஒருவர்கிட்ட தமிழ் நன்றாகவே கற்றிருந்திருக்காரு badragiriyar. தமிழிலும் இனிமையான மொழியே உலகம் இன்னும் காணவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஒவ்வொரு வீட்டின் முன்னாடி நின்றும் அன்னமிடுங்கள் தாயே என்று அவர் கேட்கிறாரு. தன்னுடைய மன்னனை கண்ணீரோடு அனுப்பியது உஜ்ஜயினி. இவர்கள் நாட்டை துறந்து வெளியில் வந்து கொண்டிருக்கும் போது வழியில ஒரு சிறிய காளி கோவில் இருக்கு. இரவுல இங்கே தங்கலாம் அப்படின்னு உள்ளே நுழைஞ்சு போறாங்க. திருவமுதும் தயாரா இருக்கு. உணவு உட்கொண்ட பிறகு காளியின் சன்னிதானத்துல தலை வைத்து தூங்க தொடங்குறாங்க. அந்த நள்ளிரவுல ஒரு நாயினுடைய முனகல் சத்தம் கேக்குது. கோவிலின் கிழக்கு மூலையில ஒரு நாய் குட்டி போட்டு இருக்கு. நாய் பல குட்டிகளை போடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த நாயோ ஒரு குட்டி மட்டும்தான் போட்டு இருந்தது. அதுவும் பெண் குட்டி. அந்த குட்டியை pattinathar கையில் எடுத்ததுமே நாய் தலையை தூக்கி பார்த்துட்டு இறந்துடுது. அந்த நாய் வேற யாரும் இல்ல, அந்த பத்ரகிரியாரது பட்டணத்து ராணியினுடைய மறுபிறவிதான். சுவாமி, இதை எங்கேயோ பார்த்தது போல இருக்கிறதே அப்படின்னு கேட்கிறாரு badragiriyar. அது மறுபிறப்பு என்பதற்கு வேறு சாட்சி வேணுமா என்றார். பிறகு badragiriyar பட்டினத்தாரின் பரமானந்த சீடராக பின்தொடர்ந்து செல்றாரு. உஜ்ஜயினி காளி கோவில்ல பட்டினத்தாரின் திருவோடு தட்டிவிட்ட பிறகு அவர் புதுசா ஓடு வாங்கல. இதனால pattinathar எங்க போனாலும் அங்க இருக்கக்கூடிய தரையை துடைத்து அதுலயே சாப்பிட்டுட்டு வராரு.
ஒரு இடத்துல pattinathar சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது அவரிடம் வந்து ஒருவன் பிச்சை கேட்கிறான். அப்போது pattinathar சொன்னாரு, அப்பா நான் ஒரு ஆண்டி, அதோ உட்கார்ந்திருக்கிறான் பாரு ஒரு பணக்காரன், அவனை போய் கேள் என்றார். உடனே badragiriyar ஓடி வந்து, என்ன சுவாமி என்னை பணக்காரன் என்கிறீர்களே என்றாரு. பிறகு என்னப்பா என்னிடம் என்ன இருக்கிறது? உனக்கு சொந்தமாக ஒரு ஓடும் நாயும் இருக்கின்றதே என்றாரு. badragiriyar ஓட்டை தூக்கி எறிந்து நாயை துரத்தினாரு. ஓடுபட்டு அந்த நாய் இறந்துடுது. அதனுடைய பாவ கதையும் முடிந்தது. பிறகு பட்டினத்தாரும் பத்ருஹரியும் வந்து கொண்டிருக்கும் போது வழியில ஒரு கரும்பு காட்டு அருகில அமர்ந்தாங்க. பசி அதிகம் அப்படிங்கிறதுனால இரண்டு கரும்புகளை எடுத்து அங்க இருக்கக்கூடிய ஒருத்தர் பட்டினத்தாருக்கும் பத்ரகிரியாருக்கும் கொடுக்கிறாரு. கரும்பை கடித்த போது அடிக்கரும்பு இனித்தது, நுனிக்கரும்பு கசந்தது. ஏன் இப்படி என்று தெரியாதவன் போல pattinathar அந்த நபரிடம் கேட்கிறாரு. வாழ்க்கையின் தொடக்கம் இனிமை, முடிவில் அவலம் என்று சொன்னாராம். சொல்லிவிட்டு உடனே அவரு காணாம போயிருக்காரு. சிவபெருமானே அப்படி வந்ததாகத்தான் கருதி pattinathar இந்த கரும்பை சுமந்து கொண்டிருக்கிறாரு. பிறகு அங்கு இறந்த அந்த நாய் காசிராஜனின் மகளாக பிறக்குது. பேரழகு வாய்ந்த பெண்ணாக வளர்ந்த அவளை திருமணம் செய்து கொள்ள மன்னாதி மன்னர்களும் இளவரசர்களும் போட்டி போடுறாங்க. காசிராஜனும் மகளுக்கு மணமகன் தேட வேண்டி சுயவரத்திற்கு ஏற்பாடு செய்யறான். ஆனா அந்த பெண்ணும் சுயம்வரத்திற்கு ஒத்துக்கொள்ளல. தான் வேறொருவருக்கு சொந்தமானவள் என்று கூறுகிறாள். திருவிடை மருதூரில் ஈசனோடு ஐக்கியமாகி இருக்கக்கூடிய பத்ரகிரியாரை குறித்து சொல்லி அவரிடம் தன்னை சேர்த்து வைக்குமாறு சொல்றா அந்த பெண். மன்னன் மகளை அழைச்சிக்கிட்டு திருவிடை மருதூர் வந்து பத்ரகிரியாரை தேடி கண்டுபிடிச்சு தன்னுடைய பெண்ணை அவரிடம் ஒப்படைத்து ஏற்றுக்கொள்ள சொல்றாரு. தங்களின் அடிமையாகிய இந்த நாய் மீண்டும் தங்கள் திருவடி தேடி வந்திருக்கிறது என்று அவர் பாதம் பணிந்தாள் காசிராஜனுடைய மகள். துறவியாகிய தங்கள் எச்சில் சோறு உண்டு வளர்ந்த நாய்தான் நான். எனக்கு முக்தி கிடைத்திருக்க வேண்டுமே, பிறவி எப்படி வாய்க்கலாம் என்று முறையிட்டாள் பத்ரகிரியாரிடம். அவளுக்கு தன் பூர்வ ஜென்ம நினைவுகள் மறையவே இல்லை என்பதை பார்த்த badragiriyar இது என்ன பொது தொல்லை எண்ணி தன்னுடைய குருநாதரான பட்டினத்தாரிடம் போய் இந்த பழைய பந்த சிக்கலில் இருந்து தன்னை மீட்க வேண்டும் என வேண்டிக் கொள்றாரு. பட்டினத்தாரும் ஈசன் திருவருளை நினைத்து வேண்ட அப்போது தோன்றிய பெருஞ்சோதியில அந்த பெண்ணும் பத்ரகிரியாரும் முக்தி பெறாங்க. ஆங்காரம் உள்ளடக்கிய ஐம்புலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் போன்ற எண்ணற்ற பாடல்களை badragiriyar பாடியிருக்காரு. அரசனாக இருந்து பட்டினத்தாரின் சித்தருமை தெரிந்த அடுத்த கணமே அவருடைய சீடராகி தன் சகல செல்வ போகங்களையுமே துறந்து துறவியானவர் badragiriyar. பதினெண் கீழ்கணக்கு சித்தர்களில் ஒருவராக வைத்து போற்றப்படும் இவருடைய பாடல்களான மெய்ஞான புலம்பல் மிகவும் புகழ்பெற்றவை என்பது குறிப்பிடத்தக்கது.